தெய்வீக மாதம் மார்கழியின் சிறப்பான நாட்கள். மார்கழி ஒன்று டிசம்பர் பதினாறு செவ்வாய்க்கிழமை தனுர் மாத பிறப்பு. இது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம். பிரம்ம முகூர்த்த காலம்னா நமக்கு தெரியும், தினம் தினம் நம்மளுக்கு அதிகாலை நாலரையிலிருந்து ஆறு மணி வரைக்கும் கொடுத்துருக்கிறத பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி தேவர்களுக்கு ஆறு மாதம் பகல், ஆறு மாதம் இரவு, ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு நாள். வருடத்திற்கு நமக்கு ஒரு வருடம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள். அதனால அவர்களுக்கு தேவர்களுக்கு வந்து பிரம்ம முகூர்த்த காலமா இந்த மார்கழி மாதம் இருக்கு. அப்ப தேவர்களை வணங்குவதற்கு மிக மிக சிறந்த இறை வழிபாட்டுக்கான அற்புதமான ஒரு மாதம். அடுத்து மார்கழி நான்காம் தேதி டிசம்பர் பத்தொம்போது ஆஞ்சநேயர் ஜெயந்தி வெள்ளிக்கிழமை வருது. இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆஞ்சநேயர் அன்னைக்கு வழிபடுறது எவ்வளவு சிறப்புன்னு. மார்கழி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை தனுர் மகா வியாதிபாதம். இந்த மகா வியாதிபாதம் வியாதிபாதம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். வியாதிபாதம் அப்படிங்கிறது தான் நமக்கு எப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கோ அது மாதிரி இருபத்தி ஏழு யோகங்கள் இருக்கு. அந்த யோகங்கள்ல ஒன்று தான் அந்த வியதிபாதம். இந்த வியதிபாதத்துல வியாதிகள் தீர்வதற்கான மருந்துகளை எடுத்துக்கிறதும், மருந்துகள் வியா மருத்துவர்களை அணுகுவதற்கும் சிகிச்சை பெறுவதற்குமான அருமையான நாள் தான். எப்படி நமக்கு வந்து சிவராத்திரியில் வருஷத்துக்கு ஒரு தடவை மகா சிவராத்திரி வருதோ அந்த மாதிரி வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மகா வியாதிபாதம் தான் மகா வியாதிபாதம். இதுதான் மார்கழி பதினொன்றாம் தேதி வருது. இந்த அன்னைக்கு நம்ம வந்து நோய் தீர்க்கறதுக்கான மருந்துகளை எடுத்துக்கலாம். முன்னோர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. தர்ப்பணம் செய்வதற்கு, முன்னோர்களுக்காக திலகோமம் செய்வதற்கு இது அருமையான ஒரு அற்புதமான நாள். மார்கழி பதினைஞ்சு டிசம்பர் முப்பது செவ்வாய்க்கிழமை எல்லாருக்கும் தெரியும், வைகுண்ட ஏகாதசி. எம்பெருமான் நாராயணனுக்கான மிக வருடத்தின் மிகச்சிறந்த நாள் வைகுண்ட ஏகாதசி. அன்னைக்கு எம்பெருமான் சொர்க்கவாசல் வழியா வெளியே வருவார், எல்லாருக்கும் காட்சியளிப்பார். அடுத்தது மார்கழி பதினெட்டு ஜனவரி ரெண்டு. இது உப்பு தானம் செய்ய சிறந்த நாள். தானத்துல நிறைய தானம் இருக்கு. இதுல வந்து இன்னைக்கு உப்பு தானம் செஞ்சோம் அப்படின்னா தொழில் ரீதியா செஞ்ச தோஷங்கள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப தொழில் ரீதியா செஞ்ச தோஷங்கள் நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நிறைய பேர்த்தினுடைய ஜாதகத்துல பிரசன்னங்களை பாக்குறப்ப ஏற்கனவே ஒரு தொழில் செஞ்சிருப்பாங்க, ஹோட்டல் தொழில் செஞ்சிருப்பாங்க. அதுல இவங்க நிறைய தவறுகள் செஞ்சிருப்பாங்க. அதுல வந்தக்கூடிய அதனால பாதிக்கப்பட்டவங்கனால வரக்கூடிய ஒரு கர்மா தொடர் கர்மாவாக வந்துட்டு இருக்கும்.
அந்த மாதிரி வரக்கூடிய அந்த கர்மாக்கள்லாம் நீங்கிறதுக்கான ஒரு அருமையான ஒரு நாளாக தான் இந்த மார்கழி பதினெட்டு இருக்கு. ஜனவரி ரெண்டில் வருது. உப்பு தானம் செய்யறதுக்கு அருமையான நாள். உப்பு தானம் செஞ்சீங்கன்னா இந்த தோஷங்கள் நீங்கும். மார்கழி பத்தொம்போது ஜனவரி மூணு, இது ஸ்ரீ ஆருத்ரா தரிசனம். ஆருத்ரா திரு நடராஜ பெருமானையை தரிசனம் செய்வதற்கான அருமையான நாள். நடராஜரையும் அம்பாளையும் இன்னைக்கு வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்னைக்கு அந்த வழிபட்டோம் அப்படின்னா யாருக்கெல்லாம் வாகனங்கள் இல்லையோ அவங்களுக்கெல்லாம் வாகனங்கள் அமைவதற்கான அருமையான ஒரு நல்ல ஒரு அருள் கிடைக்கும். அடுத்து மார்கழி இருபத்தி ஒம்பது ஜனவரி பதிமூணு, இன்னைக்கு போகி பண்டிகை. போகி பண்டிகைன்னா உங்களுக்கு தெரியும், வீடெல்லாம் சுத்தம் பண்ணி நம்ம அடுத்த நாள் பொங்கலுக்கு ரெடி பண்ணக்கூடிய ஒரு நாள் போகி பண்டிகை. இந்த போகி பண்டிகை அன்னைக்கு தான் வீட்ல எல்லாம் இந்த பூவில் பூ இதெல்லாம் காப்பு கட்டுறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள். நன்றி நேயர்களே, எல்லாரும் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த அதிமுக்கியமான அற்புதமான தெய்வ அருள் கிடைக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கக்கூடிய இந்த நாட்களை வந்து எல்லாரும் நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுத்துருக்குறோம். நன்றி.